மனிதன் நேரான வழியில் வாழ்வதற்கும் மறுமையில் வெற்றி அடைவதற்கும் இந்த உலகத்திற்கு இறுதியாக வழங்கப்பட்ட வேதம் தான் திருக்குர்ஆன் ஆகும். திருக்குர்ஆனில் மனிதன் நேர்வழியை குறித்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தெளிவுபடுத்தி பேசுகிறான். யார் திருக்குர்ஆனை கற்று அதனுடைய நேர்வழியை பற்றி பிடித்துக் கொள்கிறார்களோ அவர்கள் வெற்றி அடைந்தவர்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருக்குர்ஆனின் நேர்வழியை குறித்து நமக்கு தெளிவாக எடுத்துரைக்கிறான். அதே போல சிந்திக்கும் திறனும் பகுத்தறிவும் கொண்டுள்ள மனிதன் எதை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனில் தெளிவுபடுத்தி பேசுகிறார். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனில் முதன்மையான கருத்தாக அதைத்தான் மனிதர்களுக்கு எடுத்துரைக்கிறார். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனில் குறிப்பிடுகிறான். நாற்பத்தி ஏழாவது அத்தியாயம் பதினேழாவது திருவசனத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கூறுகிறான், ஃபஅலமு அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்களாக என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனில் எடுத்துக் கூறுகிறார். மனிதன் எதை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வலியுறுத்தும் போது எதை குறிப்பிடுகிறான்? வணக்கத்துக்கு உரியவன் அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் இல்லை என்ற அந்த தௌஹீதி கொள்கை தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனில் எடுத்துரைக்கக்கூடியவனாக இருக்கிறான். இன்னல் அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, மனிதனை படைத்த அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவனுக்கு வழங்கிய வாழ்க்கை நெறி இஸ்லாம் என்கின்ற அந்த வாழ்க்கை நெறியை வழங்கியிருக்கிறான். அல்லாஹுடைய பேர் அருளால் அந்த வாழ்க்கை நெறியை நாம் அடைந்து இருக்கிறோம். மனிதன் நேரான வழியில் வாழ்வதற்கும் மறுமையில் வெற்றி அடைவதற்கும் இந்த உலகத்திற்கு இறுதியாக வழங்கப்பட்ட வேதம்தான் திருக்குர்ஆன் ஆகும். திருக்குர்ஆனில் மனிதன் நேர்வழியை குறித்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தெளிவுபடுத்தி பேசுகிறான். யார் திருக்குர்ஆனை கற்று அதனுடைய நேர்வழியை பற்றி பிடித்துக் கொள்கிறார்களோ அவர்கள் வெற்றி அடைந்தவர்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருக்குர்ஆனின் நேர்வழியை குறித்து நமக்கு தெளிவாக எடுத்துரைக்கிறார். அதே போல சிந்திக்கும் திறனும் பகுத்தறிவும் கொண்டுள்ள மனிதன் எதை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனில் தெளிவுபடுத்தி பேசுகிறார். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனில் முதன்மையான கருத்தாக அதைத்தான் மனிதர்களுக்கு எடுத்துரைக்கிறார். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனில் குறிப்பிடுகிறான். நாற்பத்தி ஏழாவது வசனம், நாற்பத்தி ஏழாவது அத்தியாயம் பதினேழாவது திருவசனத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கூறுகிறான், ஃபஅலமு அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்களாக என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனில் எடுத்து கூறுகிறார். மனிதன் எதை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வலியுறுத்தும் போது எதை குறிப்பிடுகிறான்? வணக்கத்துக்கு உரியவன் அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் இல்லை என்ற அந்த தௌஹீதி கொள்கை தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனில் எடுத்துரைக்கக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் இல்லை, அவன்தான் வணக்கத்துக்கு தகுதியானவன், வணங்கப்பட வேண்டியவன் என்றும் அவனுடைய பண்புகள் ஆற்றல்கள் அவனைப் போல் வேறு யாருக்கும் இல்லை என்று உளமாற நம்ப வேண்டும் என்பதையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனில் எடுத்துரைக்கிறான். அதைத்தான் குர்ஆனில் தெளிவாக விளக்க உரையாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனில் எடுத்து கூறுகிறான்.
குர்ஆனுடைய முழு கருத்தும் தௌஹீதாக இருக்கிறது. குர்ஆனுடைய எல்லா வசனங்களும் எதை ஆழ்மா ஆழமாக கொண்டுள்ளது என்றால் தௌஹீதை தான் எடுத்துரைக்கக்கூடியதாக இருக்கிறது. குர்ஆனுடைய எல்லா வசனங்களும், குர்ஆன் கூறுகின்ற வரலாற்று நிகழ்வுகள், குர்ஆன் கூறுகின்ற எச்சரிக்கை செய்திகள், குர்ஆன் கூறுகின்ற நற்செய்திகள், குர்ஆன் கூறுகின்ற அறிவியல் சான்றுகள், அதன் உள்ளடக்கம் எது கூறப்படுகிறது என்றால் லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் இல்லை என்ற உட்கருத்து தான் குர்ஆனுடைய முழு கருத்தாக இருக்கிறது. குர்ஆனுடைய முழு கருத்தும் தௌஹீத், லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் இல்லை என்பதுதான் குர்ஆனுடைய முழு கருத்தாகவும் இருக்கிறது. அதே போல இந்த கருத்தில் யார் மனிதன் தடம் புரண்டு செல்கிறாரோ, மண் புரண்டு செல்கிறார்களோ, நிச்சயம் நாளை மறுமை நாளில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நரக நெருப்பில் வேதனை செய்வேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் தெளிவுபடுத்துகிறார். அதே போல அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள், நாம் இறை நம்பிக்கை கொண்டுள்ள நம்முடைய இறை நம்பிக்கையான ஈமான் என்னும் அந்த இறை நம்பிக்கையை பற்றி அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடும் போது அந்த தௌஹீதிய கொள்கை தான் அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகின்ற செய்தி சஹீஹ் முஸ்லிம் ஐம்பத்தி எட்டாவது செய்தி, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். கால், அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், அல் ஈமானுன் பில் உன் வ சப்ஊன அவ் பில் உன் சித்துன ஷுஅபா. ஈமான் என்னும் இறை நம்பிக்கை எழுபதுக்கும் அல்லது அறுபதுக்கும் மேலான கிளைகளை கொண்டதாகும் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். அல்லாஹுடைய தூதர் ஈமான் என்னும் இறை நம்பிக்கை பற்றி குறிப்பிடும் போது அது எழுபதுக்கும் அல்லது அறுபதுக்கும் அதிகமான கிளைகள் கொண்டதாக அல்லாஹுடைய தூதர் உவமையாக குறிப்பிடுகிறார்கள். கிளைகள் கொண்டதாகும் என்று கூறிவிட்டு அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், ஃபஅஃதலுஹா, அவற்றில் உயர்ந்தது கௌல லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் இல்லை என்று நீங்கள் உளமாற உறுதி கொண்டு நாவால் மொழிவதாகும் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். ஈமானை பற்றி அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடும் போது எப்படி குறிப்பிடுகிறார்கள்? எழுபதுக்கும் அல்லது அதி அறுபதுக்கும் அதிகமான கிளைகள் கொண்டது, அவற்றில் உயர்ந்தது லா இலாஹ இல்லல்லாஹ் என்று நீங்கள் சொல்வதாகும் என்று கூறினார்கள். அதில் தாழ்ந்தது தொல்லை தரும் பொருட்களை பாதையிலிருந்து அகற்றுவதாகும் என்றும் அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார். இப்படி ஈமானை பற்றி குறிப்பிடும் போது அந்த தௌஹீதை தான் அல்லாஹுடைய தூதர் எடுத்து உரைக்கக்கூடியவர்களாகிறார்கள். எனவே தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்களை நரக நெருப்பிலிருந்து பாதுகாக்கக்கூடிய கொள்கையான லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த தௌஹீத கொள்கையை குர்ஆனில் மனிதனுக்கு முதன்மை கருத்தாக வலியுறுத்தி கொண்டு கூறுகிறார். அதே போல இந்த உலகில் எல்லா நபிமார்களும் அனுப்பப்பட்ட எல்லா நபிமார்களும் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் இறுதியாக வந்த முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரையும் இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்ட நோக்கம் இந்த தௌஹீத் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இறை கொள்கையை எடுத்துரைப்பதற்காகவே இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாற்பதாவது வயதில் அந்த நபித்துவத்தை அடைகிறார்கள். நபித்துவத்தை பெற்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய நெருங்கிய நட்புகள் மத்தியில் அந்த கலிமத்து தௌஹீதை எடுத்துரைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இதற்கிடையில் தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய தூதருக்கு ஒரு திருவசனத்தை குர்ஆனில் இறக்கி அளிக்கிறார். இந்த செய்தி சஹீஹ் புகாரி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி மூணாவது செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு வாயிலாக பதிவு செய்யப்படுகிறது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன் தூதருக்கு ஒரு திருவசனத்தில் குர்ஆனில் இறக்கிறான். ஃபஅந்திர் அஷீரத்தகல் அக்ரபீன், நபியே முஹம்மதே, நெருங்கிய உமது குடும்பத்தினரை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வீராக என்ற திருவசனம் அல்லாஹுடைய தூதருக்கு வழங்கப்படுகிறது. அல்லாஹுடைய தூதர் அந்த திருவசனத்தை பெற்றுக்கொண்டு அந்த திருவசனத்தை மக்களுக்கு எடுத்துரைக்க வண்ணமாக அதிகாலை பொழுதில் மக்கா நகரில் நடு மையத்தில் இருக்கிற அந்த சஃபா மலை குன்றின் மீது ஏறுகிறார். அல்லாஹுடைய தூதர் தன்னுடைய சொந்த சமூகமான குறைஷி சமூகத்தை அழைக்கிறார்கள். அழைக்கக்கூடிய மனிதர் யார்? மக்காவில் மிக பெரும் செல்வந்தர், மிக பெரும் ஒரு வணிகர், ஒரு பிரமுகர் முஹம்மது அழைக்கின்றார் என்ற செய்தியை கேள்விப்பட்டவன் மக்காவில் உள்ள அனைத்து மக்களும் ஒன்று திரள்கிறார்கள் சஃபா மலை குன்றிலிருந்து. அந்த மக்கள் அல்லாஹுடைய தூதரை அல் அமீன் அசித்தீக், உண்மையாளர், வாய்மையாளர் என்று போற்றி புகழ்ந்தார்கள். அல்லாஹுடைய தூதர் அழைத்தவுடன் அந்த சமூகம் ஒன்று திரள்கிறது. அந்த சமூகத்தை நோக்கிதான் அல்லாஹுடைய தூதர் இந்த முதன் முதலில் அந்த கருத்தை எடுத்துரைத்தார். அல்லாஹுடைய தூதர் அந்த சமூகத்தை நோக்கி சொன்னார்கள், கலிமத்து தௌஹீது லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் இல்லை என்ற என்ற கொள்கையும் நல்ல அறங்களையும் நீங்கள் விலையாக தந்து உங்களை நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் தன்னுடைய சொந்த சமூகத்துக்கு எடுத்துரைத்தார்கள். அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் அந்த சமூகத்தை நோக்கி, லா உஅனி அன்கும் மினல்லாஹி ஷையா, அல்லாஹுவிடமிருந்து உங்களை சிறிதளவும் என்னால் காப்பாற்ற முடியாது என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த தௌஹீதையும் நல்ல அறங்களையும் விலையாக தந்து உங்களை நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று அந்த மக்களுக்கு எடுத்துரைத்தார்கள். அந்த பெரும் கூட்டத்தில் இருந்த தன்னுடைய குடும்பத்தினரான அப்துல் மனாஃப் குடும்பத்தை நோக்கி சொன்னார்கள், அப்துல் மனாஃபின் மக்களே, உங்களை அல்லாஹின் தண்டையிலிருந்து என்னால் காப்பாற்ற முடியாது என்று அந்த மக்களை நோக்கி எச்சரித்தார்கள். தன்னுடைய சொந்த சிறிய தந்தையான அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களை நோக்கி சொன்னார்கள், அப்துல் முத்தலிஃபின் மகனே அப்பாஸே, என்னுடைய சிறிய தந்தையே, அல்லாஹுவின் தண்டனையிலிருந்து என்னால் உங்களை சிறிதளவும் காப்பாற்ற முடியாது. மாமி, என்னுடைய மாமி சஃபியாவே, உங்களை அல்லாஹுவின் தண்டனையிலிருந்து என்னால் சிறிதளவும் காப்பாற்ற முடியாது. இறுதியில் தன்னுடைய மகளான அருமை ஃபாத்திமாவை நோக்கி சொன்னார்கள், யா ஃபாத்திமத் பின்த் முஹம்மத், முஹம்மதுடைய மகள் ஃபாத்திமாயே, சலீனி மா ஷிஅத மின் மாலின், என்னுடைய செல்வத்திலிருந்து நீ விரும்பியதை கேள், நான் தருகிறேன். அல்லாஹுவின் தண்டனையிலிருந்து என்னால் சிறிதும் காப்பாற்ற முடியாது என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த கலிமத்து தௌஹீதையும் ஏற்று யார் நல்ல அறங்களை விலையாக தந்து உங்களை நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று அந்த மக்களுக்கு அல்லாஹுடைய தூதர் சஃபா மலை குன்றில் எடுத்துரைத்தார்கள் என்ற செய்தியை நாம் பார்க்கிறோம். இப்படி மனிதர்களை நரகத்திலிருந்து பாதுகாக்கக்கூடியது லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹை தவிர வேறு யாரும் இல்லை என்ற அந்த தௌஹீதாகத்தான் இருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள், சஹீஹ் புகாரி நானூத்தி இருபத்தி அஞ்சாவது செய்தி, இதுபா நிபிடு மாதிக்கு ரதி அல்லாஹ் அவர்கள் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், யார் ஒருவர் அல்லாஹுடைய திருப்தியை நாடி லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹை தவிர வேறு இறைவன் இல்லை என்று உளமாற கூறுவாரோ அல்லாஹ் அவருக்கு நரகத்தை தடை செய்து விட்டான் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். அல்லாஹுடைய திருப்தியை நாடி யார் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கூறுவாரோ அவருக்கு நரகம் தடை செய்யப்படுகிறது என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். இப்படி மனிதர்களை நரகத்திலிருந்து பாதுகாக்கக்கூடிய கொள்கை லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹை தவிர வேறு இறைவன் இல்லை என்று மனிதன் உளமாற நம்புவதும், அந்த அல்லாஹுடைய பண்புகள் ஆற்றல்கள் அவனுக்கு இருப்பதை போல் வேறு யாருக்கும் இல்லை என்று அவன் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனினுடைய முழு கருத்தாக இருக்கிறது. எனவேதான் குர்ஆனில் சொல்லப்பட்ட கருத்து முழு கருத்து எது? தௌஹீத் லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற கொள்கையாகத்தான் இருக்கிறது. இந்த இந்த கொள்கைக்கு நேர் எதிரான கொள்கை தான் ஷிர்க், அல்லாஹுக்கு இணை கற்பிக்கக்கூடிய கொள்கை. இணை கற்பித்தலை குறித்து மார்க்கம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது, எச்சரிக்கை செய்கிறது. இஸ்லாம் இணை கற்பித்தல் என்றால் என்ன நமக்கு எடுத்து கூறும்போது, இணை கற்பித்தல் என்பது அல்லாஹுடைய பண்புகள் ஆற்றல்கள் அவனுக்கு இருப்பது போல் மற்றவருக்கு இருப்பதாக நம்புவது. அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய எந்த ஒரு வணக்க வழிபாடுகளையும் பிறருக்கு செய்வதைத்தான் இஸ்லாம் ஷிர்க் என்று குறிப்பிடுகிறது. அல்லாஹுக்கு இணை கற்பித்தல் என்று மார்க்கம் குறிப்பிடுகிறது. யாரிடத்தில் யாருடைய உள்ளத்தில் இந்த ஷிர்க் இருக்குமோ நிச்சயம் அவரை நரக நெருப்பில் தள்ளும். நரக நெருப்பில் அவர் நிலையாக தங்க வைக்கப்படுவார்கள், வேதனைக்கு உட்படுத்தப்படுவார்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனில் அதை குறித்து கடுமையாக எச்சரிக்கை செய்கிறார். குர்ஆனில் எந்த அளவு அந்த தௌஹீத் லா இலாஹ இல்லல்லாஹுவை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வலியுறுத்துகிறானோ எடுத்துரைக்கிறானோ அதற்கு நேர் எதிரான தீய கொள்கையான ஷிர்கை குறித்து எச்சரிக்கை செய்கிறான். அதை குறித்து நமக்கு கடுமையாக விமர்சனம் செய்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் குறிப்பிடுகிறான், சூரா லுக்மான் பதிமூணாவது திருவசனம், இன்ன ஷிர்க லா ஸுல்முன் அலீம், அல்லாஹுக்கு இணை கற்பித்தல் மாபெரும் அநீதி என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் குறிப்பிடுகிறான். தன்னால் படைத்த மனிதன் தனக்கு செய்கின்ற அநீதியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஷிர்கை பற்றி குறிப்பிடுகிறார். அல்லாஹுக்கு யாரேனும் அநீதி இழைக்க முடியுமா? வானங்களையும் பூமியும் ஆகு என்ற கட்டளையின் மூலம் படைத்த இறைவன் கூறுகிறான், மனிதன் தனக்கு செய்கின்ற அநீதி என்று ஷிர்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகிறான். அதனால் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதன் காரணமாக தான் மனிதனை நிரந்தரமாக நரக நெருப்பில் வேதனை செய்வேன் என்று உறுதிமொழி கொள்கிறான்.
சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி நூத்தி ஐம்பத்தி ஒன்னாவது செய்தி. ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு மனிதர் அல்லாஹுடைய தூதரிடம் வந்து, அல்லாஹுடைய தூதரே, சொர்க்கத்தையும் நரகத்தையும் தேடி தருகின்ற இரண்டு விஷயங்கள் என்ன என்று அல்லாஹுடைய தூதரிடம் கூறினார்கள். ஒரு விஷயம் அவருக்கு சொர்க்கத்தை தேடித்தர வேண்டும், மற்றொரு விஷயம் அவருக்கு நரகத்தை தேடித்தர வேண்டும். இந்த இரண்டு விஷயங்கள் என்ன என்று அல்லாஹுடைய தூதரிடம் வினவப்பட்டது. அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், மன் மாத லா யுஷ்ரிகு பில்லாஹி ஷையா, யார் இந்த உலகில் அல்லாஹுக்கு இணை கற்பிக்காதவராகவே வாழ்ந்து மரணிக்கிறாரோ தஹலு ஜன்னா, நிச்சயம் அவர் சொர்க்கம் செல்வார் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். மன் மாத யுஷ்ரிகு பில்லாஹி ஷையா, யார் இந்த உலகில் அல்லாஹுக்கு இணை கற்பித்தவராகவே வாழ்ந்து மரணிப்பாரோ தஹலுன்னார், நிச்சயம் அவர் நரக நெருப்பில் நுழைவார் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். ஒரு மனிதனுக்கு சொர்க்கத்தை தேடி தருகின்ற விஷயம் அல்லாஹுக்கு இணை கற்பிக்காமல் இந்த உலகில் வாழ்வது, மரணிப்பது. அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு நரகத்தை தேடி தருகின்ற விஷயம் இந்த உலகில் ஒரு மனிதன் அல்லாஹுக்கு இணை கற்பித்தவராகவே வாழ்வது, மரணிப்பது என்று அல்லாஹுடைய தூதர் எச்சரிக்கை செய்தார்கள். இப்படி இணை கற்பிப்பை குறித்து மார்க்கம் கடுமையாக எச்சரிக்கை செய்கிறது. அல்லாஹுடைய தூதர் மக்களை நோக்கி ஒரு முறை குறிப்பிட்டார்கள். இந்த செய்தி சஹீஹ் புகாரி இரண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஆறாவது செய்தி. அபீ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், இது தனிபுல் சபு அமூபிகாத், அழித்து ஒழிக்கும் ஏழு பெரும் பாவங்களிலிருந்து நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். மனிதனை அழித்து ஒழித்து நரக நெருப்பில் தள்ளக்கூடிய ஏழு பெரும் பாவங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிட்டு விட்டு, இந்த பாவத்திலிருந்து நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். அப்போது காலு, மக்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ் மாஹுன்ன, அத்தகைய பெரும் பாவங்கள் என்ன என்று அல்லாஹுடைய தூதரிடம் வினவப்பட்டது. அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், ஷிர்கு பில்லாஹ், அல்லாஹுக்கு நீங்கள் இணை கற்பித்தலாகும் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். மனிதனை அழித்து ஒழித்து நரக நெருப்பில் தங்க வைக்கக்கூடிய பாவமாக அல்லாஹுடைய தூதர் எதை குறிப்பிட்டார்கள்? ஷிர்கு பில்லா, அல்லாஹுக்கு இணை கற்பித்தலாகும் என்று கூறினார்கள். இரண்டாவது சூனியம் செய்வது என்றார்கள். சூனியத்துக்கு ஆற்றல் உள்ளதாக நம்புவது, சூனியக்காரன் ஆற்றல் பெற்றிருப்பதாக நம்புவது, சூனியத்தை உண்மை என்று நம்புவது, சூனியம் செய்வது என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிட்டார்கள். மூன்றாவது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், வகத்துலு நஃப்ஸல்லதி ஹர்ரமல்லாஹு இல்லா பில் ஹக், நீதமின்றி மனித உயிர்களை கொலை செய்தல் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிட்டார்கள். வட்டியை உண்பது, அனாதை சொத்துக்களை உண்பது, போரில் புறமுதுகிட்டு ஓடுவது, இறை நம்பிக்கையுள்ள நல்லொழுக்கமுள்ள பெண்கள் மீது அவதூறு கூறுதல் என்று அல்லாஹுடைய தூதர் ஏழு பெரும் பாவங்களை பட்டியலிட்டார்கள். மனிதனை நிச்சயமாக அழித்து ஒழிக்கக்கூடிய பெரும் பாவங்கள் என்று கூறினார்கள். அதில் முதல்வாக அல்லாஹுடைய தூதர் எதை குறிப்பிட்டார்கள்? ஷிர்கு பில்லா, அல்லாஹுக்கு நீங்க இணை கற்பித்தல் என்றுதான் அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். அதே போல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதனுக்கு செய்கின்ற மாபெரும் அருள் அவனுடைய மன்னிப்பு. தாராளமான விசாலமான மன்னிக்கும் தன்மையுடையவன் ரப்புல் ஆலமீன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதனுக்கு செய்கின்ற அருள் கொடை எது என்றால் அவனுடைய மன்னிப்பு. இரண்டாவது அவர்களுடைய நல்ல அறங்களை ஏற்றுக்கொள்ளுதல். மூன்றாவது ஒரு மனிதனுக்கு நிலையான நீடித்த அந்த மறுமை வாழ்வானில் சொர்க்கத்தை தருவது. இந்த மூன்றும் தடை செய்யப்படுகிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் நேரடியாக எச்சரிக்கை செய்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதனுக்கு செய்கின்ற பேரருள் மூன்று. ஒன்று, அவனை மன்னிப்பது. இரண்டாவது, அவன் செய்கின்ற நல்லறங்களை ஏற்றுக்கொள்வது. அதில் நிறை குறைகள் இருந்தாலும் அந்த நல்ல அறங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்றுக்கொள்வது. மூன்றாவது, மரணத்துக்கு பின்பு நீண்ட நெடிய வாழ்க்கை என்று இஸ்லாம் எதை குறிப்பிடுகின்றதோ அந்த மறுமை வாழ்வில் அவனுக்கு வழங்குகின்ற சொர்க்க வாழ்வு. இது மூன்றும் தடை செய்யப்படுகிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் திட்டவட்டமாக எடுத்துரைக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்து மாயிதா நாற்பத்தி எட்டாவது திருவசனத்தில் சொல்கிறான், இன்னல்லாஹ லா யஃபிர் அன் யுஷ்ரிக பிஹி, தனக்கு இணை கற்பிப்பதை அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான். வ யஃபிர மா தூன தாலிக லிமன் யஷா, அதற்கு கீழ்நிலையுள்ள பாவத்தை தன்னாடியோருக்கு மன்னிப்பேன் என்று குறிப்பிடுகிறார். அல்லாஹ் எதற்கு மன்னிக்க மாட்டேன் என்கிறான்? தனக்கு யார் இணை கற்பிக்கிறாரோ அவர்களுடைய பாவத்தை மன்னிக்கவே மாட்டேன் என்று குறிப்பிடுகிறான். அதற்கு கீழ் உள்ள பாவத்தை தான் மன்னிப்பேன், அது தன்னுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் குறிப்பிடுகிறார். இப்படி மனிதனுக்கு மன்னிப்பே இல்லாத பெரும் பாவச் செயலாக இந்த மார்க்கம் எதை குறிப்பிடுகிறது? அல்லாஹுக்கு இணை கற்பித்தலை பற்றி தான் குறிப்பிடுகிறது. அதே போல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் குறிப்பிடுகிறான், ஒரு மனிதனுடைய நல்ல அறங்கள் மிக முக்கியமானது. நல்லறம் மூலம்தான் அவனுடைய மறுமை வாழ்வு உறுதி செய்யப்படுகிறது. நல்லறம் மூலம்தான் அல்லாஹுடைய அன்பையும் அருளையும் நாம் பெற முடியும். நல்லறங்களையும் அதனுடைய சிறப்பை குறித்து மார்க்கம் நமக்கு தெளிவாக எடுத்துரைக்கிறது. குர்ஆனில் பல இடங்களில் அந்த நல்ல அறங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாராட்டி பேசுகிறான். அந்த நல்லறம் ஒரு முஸ்லிமிடத்தில் யார் அல்லாஹுக்கு இணை கற்பிக்கிறாரோ, யாருடைய உள்ளத்தில் அந்த இணை கற்பித்தல் இருக்கிறதோ, ஷிர்க் இருக்கிறதோ, அவரிடமிருந்து எந்த ஒரு நல்லறமும் ஏற்றுக்கொள்ளப்படாது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் குறிப்பிடுகிறான். சூரத்து ஜுமரா அறுபத்தி அஞ்சாவது திருவசனம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகிறான், லஇன் அஷ்ரக்த லா யஹபத்துன்ன அமலுக, நபியே முஹம்மதே, நீர் இணை கற்பித்தால் உமது நல்லறம் அழிந்துவிடும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபியை நோக்கி குறிப்பிடுகிறார். நீர் இணை கற்பித்தால் உன்னுடைய நல்லறம் அழிந்துவிடும். வலா தகூனன்ன மினல் ஹாசிரீன், நீர் நஷ்டமடைந்தவரில் ஒருவராவீர் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகிறார். ஒரு மனிதன் செய்கின்ற நல்ல அறங்கள் அல்லாஹுவினால் அழித்து ஒழிக்கப்படும். அவருடைய கடமையான தொழுகை, அவர் கடமையான தொழுகை, அவருடைய உபரியான நோன்புகள், கடமையான நோன்புகள், தன்னுடைய பொருளாதாரத்தை அல்லாஹுடைய பாதையில் தானம் தர்மமாக செய்தவை, தன்னுடைய பொருளாதாரத்திலும் கடுமையான சிரமமான சூழ்நிலையை அவர் மேற்கொண்ட ஹஜ் பயணங்கள் அனைத்தும் எந்த ஒரு நற்கூலியும் வழங்கப்படாத அல்லாஹுவினால் பதிவேட்டிலிருந்து அழித்து ஒழிக்கப்படும் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனில் குறிப்பிடுகிறார். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய நபியை நோக்கி குறிப்பிடுகிறார், நபியே முஹம்மதே, நீர் இணை கற்பித்தால் உம்முடைய நல்லறம் அழிந்துவிடும், மாறாக நஷ்டமடைதல் ஒருவராகி விடுவார் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இப்படி ஷிர்கை குறித்தும் அவனுடைய நல்லறம் ஏற்றுக்கொள்ளப்படாதை குறித்தும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நேரடியாக திருக்குர்ஆன் வசனத்தில் குறிப்பிடுகிறார். அதே போல ஒரு மனிதனுடைய மறுமை வாழ்வு என்பது மிக முக்கியமான வாழ்வு. அந்த மறுமையை நம்பிதான் இந்த இஸ்லாம் என்ற மார்க்கத்தையும் இந்த கொள்கையும் நாம் ஏற்றிருக்கிறோம். நாம் செய்கின்ற வணக்க வழிபாடுகளுக்கெல்லாம் அடிப்படை காரணம் என்ன? அந்த மறுமை வாழ்வு, நீண்ட ஒரு நெடிய வாழ்வு இருக்கிறது என்பதை உளமாற நம்புகிறோம். அந்த வாழ்வில் தான் மனிதன் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த சொர்க்கத்தை தரக்கூடியவனாக இருக்கிறார். சொர்க்கத்தை பற்றி அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கூறுகிறான், சொர்க்கம் என்பது என்னுடைய பேரருள், நான் நாடியோருக்கு அந்த அதன் மூலம் அவர்களுக்கு அருள் புரிகிறேன். நரகம் என்பது என்னுடைய தண்டனை, நான் நாடியோரின் அதன் மூல வேதனை செய்கிறேன் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கூறுவதாக அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். அந்த சொர்க்க வாழ்வு ஒரு மனிதனுக்கு தடை செய்யப்படுகிறது என்றால் இந்த ஷிர்க் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனில் குறிப்பிடுகிறான். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சூரத்து மாயிதா எழுபத்தி ரெண்டாவது திருவசனம், மை யுஷ்ரிகு பில்லாஹ் ஃபக்கத் ஹர்ரமல்லாஹு அலைஹி ஜன்னா, அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்தோருக்கு சொர்க்கம் தடை செய்யப்படுகிறது. வ மஅவாஹு நார், அவர் செல்லக்கூடிய இடம் நரகமாகும் என்று அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறார். வமா லில்ஸாலிமீன மின் அன்சார், அநீதியாளர்களுக்கு எந்த ஒரு உதவியாளரும் இல்லை. நாளை மறுமை நாளில் யாராலும் அவருக்கு எந்த உதவியும் செய்ய முடியாது. எந்த ஒரு நல்லடியாராலும் எந்த ஒரு நபியாலும் யாராலும் அவருக்கு எந்த ஒரு உதவியும் செய்ய முடியாது என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனில் குறிப்பிடுகிறார். யார் இந்த உலகில் இணை கற்பிக்கிறாரோ அவருக்கு சொர்க்கத்தைய சொர்க்கத்துடைய வாழ்வு முற்றிலுமாக தடை செய்யப்படுகிறது. ஹர்ரம் அல்லாஹு அலைஹில் ஜன்னா என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனில் முத்திரையிடுகிறார். மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய அருக்கொடைகளே மிக பெரும் அருக்கொடையை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குறிப்பிடுவது என்ன? அவனுடைய விசாலமான மன்னிப்பு, அவர்கள் செய்கின்ற நல்ல அறங்களை அவன் ஏற்றுக்கொள்வது, இறுதியில் அவர்களுக்கு தருகின்ற அந்த மறுமை வாழ்வு, இது அனைத்தும் மனிதர்களுக்கு தடை செய்யக்கூடிய ஒரு தீய செயலாக இஸ்லாம் எதை குறிப்பிடுகிறது என்றால் அந்த ஷிர்கை குறித்து தான் குறிப்பிடுகிறது. இப்படி மார்க்கம் முழுவதும் எதை குறித்து நமக்கு எச்சரிக்கை செய்கிறது? ஷிர்கை குறித்து தான் எச்சரிக்கை செய்கிறது. ஷிர்கை போல ஒரு பெரும் பாவம் இல்லை என்று இஸ்லாம் தெளிவுபடுத்துகிறது. குர்ஆனுடைய முழு கருத்தும் தௌஹீத் தான். எனவே தான் குர்ஆன் ஒரு பக்கம் தௌஹீதை எடுத்துரைத்தாலும் மறுபக்கம் அதற்கு நேர் எதிரான தீய கொள்கையான ஷிர்கை குறித்து மீண்டும் மீண்டும் எச்சரிக்கை செய்கிறது. எனவே இந்த கொள்கை தெளிவாக இருந்தால் தான் ஒரு முஸ்லிமுடைய மறுமை வாழ்வு வெற்றடையும். அவன் அல்லாஹ்விடத்தில் முஸ்லிம், அவனுடைய நல்லறங்கள் எல்லாம் அல்லாஹ்வினால் ஏற்றுக்கொள்ளப்படும், அவனுக்கு நீண்ட நடிய நல்வாழ்வு அவனுக்கு வழங்கப்படும் என்று மார்க்கம் தெளிவுபடுத்துகிறது. எனவே அந்த தௌஹீதை அறிந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மக்களாகவும் அந்த ஷிர்கிலிருந்து அல்லாஹ்விடத்தில் பாதுகாவல் தேடக்கூடியவர்களாகவும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை ஆக்கியருள்வான் கூறியவனாக முதல் உரையை நிறைவு செய்கிறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குர்ஆன் நமக்கு எடுத்துரைக்கக்கூடிய செய்தி தௌஹீத், லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை. அது அறிந்து அதன்படி வாழ வேண்டும். அதுதான் நமக்கு வழங்கப்படுகின்ற முதல் கட்டளை. அதே போல குர்ஆன் நமக்கு எச்சரிக்கக்கூடிய செய்தி ஷிர்க், அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்காமல் இந்த உலகில் வாழ வேண்டும் என்ற செய்தி தான் குர்ஆன் நமக்கு தெளிவாக எடுத்துரைக்கக்கூடியதாக இருக்கிறது. இன்று சிர்க்கு நம்முடைய முஸ்லிம் சமூகத்தில் பரிணாமம் வளர்ச்சி அடைஞ்சு பல வடிவங்களாக மூட பழக்க வழக்கங்களாக காட்சியளிப்பதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹை வணங்க வேண்டிய சமூகம் இறந்த மனிதர்களுடைய சமாதிகளை வணங்குவதை நாம் பார்க்கிறோம். சூனியத்தின் மீதும் சகுனத்தின் மீதும் நம்பிக்கை கொள்ளக்கூடியவர்களாக பார்க்கிறோம். யாரிடத்தில் இத்தகைய ஷிர்க் அவர்களுடைய உள்ளத்தில் இருக்குமோ நிச்சயம் அவர் நரக நெருப்பில் தங்க வைக்கப்படுவார், நிலையான வேதனைக்கு உள்ளாக்கப்படுவார் என்று மார்க்கம் தெளிவுபடுத்துகிறது. யார் ஈமான் கொண்டு தன்னுடைய ஈமானில் அநீதி கிளைக்க அநீதை அநீதியை கலக்காமல் வாழ வேண்டும் என்று மார்க்கம் குறிப்பிடுகிறது. அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள், அநீதி என்றால் என்னென்று கேட்கப்படும் போது அல்லாஹுக்கு இணை கற்பிக்காமல் இருப்பது, ஈமான் கொள்வது, லா இலாஹ இல்லல்லாஹ் என்று ஈமான் கொள்வது, அதில் ஷிர்கை கலக்காமல் இருப்பது என்று மார்க்கம் குறிப்பிடுகிறது. யாரிடத்தில் ஈமான் கொண்டு அந்த ஈமானில் ஷிர்க் என்ற அநீதியை கலக்கிறார்களோ நிச்சயம் அல்லாஹினால் வேதனைக்குள்ளாக்கப்படுவார்கள், நரக நெருப்பில் தங்க வைக்கப்படுவார்கள் என்று மார்க்கம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இப்படி ஈமானை கொண்டு அதில் ஈமானுக்கு பதிலாக ஷிர்கோட வாழவர்களை குறித்து குர்ஆனில் பல இடங்களில் விமர்சனம் செய்கிறான். அதில் ஒன்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனில் கூறுகிறான், உலாயிக்கல்லதீன இஷ்தரு ஸலாலத பில் ஹுதா, அவர்கள்தான் நேர்வழியை விற்று அதற்கு பகரமாக வழிகேட்டை விலக்கி வாங்கியவர்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனில் விமர்சனம் செய்கிறான். அதே போல அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்தோரை பற்றி குறிப்பிடும் போது கூறுகிறான், சவாவன் மஹையாகும் வமாத்துகும், அவர்கள் இந்த உலகில் வாழ்வதும் மரணிப்பதும் சமமானதாகும் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனில் குறிப்பிடுகிறான். யார் இந்த உலகில் ஷிர்க் இணை கற்பித்தவராக வாழ்கிறாரோ அவர் இந்த உலகில் வாழ்வது ஒன்றுதான், மரணிப்பதும் ஒன்றுதான் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கடும் சொற்களை கொண்டு அவர்களை விமர்சனம் செய்கிறான். அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற வழங்கப்பட்டிருக்கின்ற வாழ்க்கை வசதிகள் குறித்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எப்படி விமர்சனம் செய்கிறான்? யஅகுலூன கமா தாக்குலுல் அன்ஆம், இந்த உலகில் அவர்கள் கால்நடைகளைப் போல தின்று அனுபவிக்கின்றார்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆன் குறிப்பிடுகிறான். பூமியின் மேற்புறப்பில் அல்லாஹுவை வணங்க வேண்டிய சமூகம் அல்லாஹுடைய அருட்கொடைக்கு பதிலாக அவனுக்கு நன்றி மறந்து வாழக்கூடிய அந்த ஷிர்கை ஏற்றுக்கொள்வதனால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எப்படி எச்சரிக்கை செய்கிறான்?
குலூன கமா தஅக்குலுல் அன்ஆம், இந்த உலகில் அவர்கள் கால்நடைகளைப் போல தின்று அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று கூறிவிட்டு ஒன்னாறு மஸ்வாலகும், அவர்கள் செல்லக்கூடிய இடம் நரகம்தான் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தெளிவுபடுத்துகிறான். அதேபோல் அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகின்ற செய்தி சஹீஹ் முஸ்லிம், நாளை மறுமை நாளில் இறை மறுப்பாளர் அல்லாஹுக்கு இணை கற்பித்தோர் இடத்தில் நடைபெறக்கூடிய ஒரு விசாரணை அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். சஹீஹ் முஸ்லிம் ஐயாயிரத்தி நாலாயிரத்தி நானூத்தி நாலாவது செய்தி அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அல்லாஹ் அறிவிக்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள், நாளை மறுமை நாளில் இறை மறுப்பாளரிடம் உனக்கு பூமி நிறைய தங்கம் சொந்தமாக இருந்தால் நீ அதை ஈடாக தரவும் அதன் மூலம் இந்த வேதனையிலிருந்து விடுதலை பெறவும் முன் வருவாய் அல்லவா என்று அவனிடம் கேட்கப்படும். அவன் சொல்லுவான், நிச்சயமாக பூமி நிறைய தங்கம் எனக்கு சொந்தமாக இருந்தால் அதை ஈடாக தரவும் அதன் மூலம் வேதனையிலிருந்து விடுதலை பெறவும் நான் முன் வருவேன் என்று கூறப்படும். அப்போது அவனுக்கு பதில் அளிக்கப்படும், இதைவிட இலகுவானதே உன்னிடம் கோரப்பட்டிருந்தது. உலகில் வாழும்போது அல்லாஹ்க்கு இணை கற்பிக்காமல் வாழ வேண்டும், இணை கற்பிக்க கூடாது என்று கூறப்பட்டிருந்தது, அதை நீ ஏற்க மறுத்தாய் என்று அவனுக்கு பதில் அளிக்கப்படும் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். நாளை மறுமை நாளில் பூமி நிறைய தங்கமாக இருந்தும் அதை ஈடாக தந்தாலும் ஏற்றுக்கொள்ளப்படாது, அவர் நிச்சயம் வேதனைக்குள்ளாக்கப்படுவார் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். இப்படி மார்க்கம் நமக்கு அதிகம் வலியுறுத்தக்கூடியது இந்த தீய செயலான ஷிர்கை குறித்து தான் வலியுறுத்துகிறது. மார்க்கம் நமக்கு எதை முதன்மை கருத்தாக கூறுகிறது? ஃபஅலமு அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் இல்லை என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள் என்றுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதனுக்கு விடுகின்ற முதன்மை செய்தியாக இருக்கிறது. அந்த செய்தி ஏற்று அல்லாஹுக்கு இணை கற்பிக்காமல் வாழக்கூடிய நல்ல முஸ்லிம்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.